மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எழுச்சிமிகு எழுத்துக்களால் ஏற்றமிகு உலகினை படைப்பதற்கு பல்வேறு எழுத்தாளர்கள் தங்கள் படைப்புகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். அத்தகைய எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்துவதுதான் இந்த puthagampesugirathu நிகழ்ச்சி. அந்த வகையில் இன்று நம்முடன் அரங்கில் இருப்பவர் தஞ்சாவூர் மறை மாவட்டம் திரு இருதய பேராலய பங்கை சார்ந்த திரு எம்.ஏ. கிளமெண்ட் அவர்கள். ஆசிரியரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், திரு கிளமெண்ட் அந்தோணிராஜ் அவர்கள் தஞ்சையில் பிறந்தவர். எம்காம் பிஎட் பட்டமும் இதழியல் மற்றும் மக்கள் தொடர்பியலில் முதுகலை டிப்ளமோ பட்டமும் முடித்தவர். கடந்த 40 ஆண்டுகளாக பல்வேறு நகராட்சிகள், மாநகராட்சிகள் இவற்றில் பணிபுரிந்து இறுதியில் தஞ்சை மாநகராட்சியில் கண்காணிப்பாளராக பணிபுரிந்து கடந்த 2022 பணி நிறைவு பெற்றவர். தங்களுடைய பணிக்காலத்தில் பல்வேறு விருதுகளை பெற்றவராக இருக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி சிறப்பாக நடத்தி முடித்ததற்கு 2004 மாவட்ட ஆட்சியரிடம் விருதும், உள்ளாட்சி தேர்தலை மிகச்சிறப்பாக நடத்தியதற்கு 2006 மாவட்ட ஆட்சியரின் பாராட்டுச் சான்றிதழையும் பெற்றிருக்கிறார். 2020 மிகச்சிறப்பாக கொரோனா நோய் தடுப்பு பணிகளை சிறப்பாக மேற்கொண்டதற்காக சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியரிடம் விருதையும் பெற்றிருக்கிறார். அரசு சார்ந்த இந்த பட்டங்களோடு தஞ்சை மறைமாவட்டத்தில் இளைஞர்களுக்கு சிறப்பான தொண்டாற்றியதற்காக தமிழக இளைஞர் பணிக்குழு சார்பாக கடந்த ஆண்டு நம்பிக்கை தூதுவர் என்னும் விருதினையும் இவர் பெற்றிருக்கிறார். இவற்றோடு சமீபத்தில் மறைந்த அருட்தந்தை ஃபெலிக்ஸ் வில்ஃப்ரெட் அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக தஞ்சை மறைமாவட்டத்தில் வேளாங்கண்ணியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் நவீன கமாலியேல் என்று மறைமாவட்டத்தால் கௌரவப்படுத்தவும் பட்டிருக்கிறார். இளைஞர்கள் உருவாக்கத்தில் இளமை முதலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தியவர் ஆசிரியர். அது மட்டுமல்லாமல் பல்வேறு மாத இதழ்களில் எழுத்து பணிகளை பல ஆண்டுகளாக செய்த அனுபவத்தையும் பெற்றவராக இருக்கிறார். தமிழ்நாடு அரசின் பொதுநலத்துறை தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலகம் வாசகர் வட்டம் சார்பாகவும் ஆவணக்குரிசில் விருதையும் பெற்றிருக்கிறார். இத்தகைய அனுபவமிக்க ஆசிரியர்கள் இதற்கு முன்பாக வேளாங்கண்ணிக்கு திருயாத்திரை செல்வோம், நெஞ்சம் மறவா தஞ்சை, நெஞ்சம் நிறைந்த தஞ்சை, தஞ்சை மாநகராட்சி நம்ம மாநகராட்சி, எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், உள்ளாட்சியில் நல்லாட்சி போன்ற புத்தகங்களை எழுதியவராகவும் இருக்கிறார். ஆசிரியர் அவர்களை மீண்டும் ஒரு முறையாக நமது மாதா தொலைக்காட்சி அரங்குக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் ஆசிரியரின் மற்றுமொரு படைப்பாகிய நெஞ்சம் தொட்ட சான்றோர்கள். 101 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகமானது சான்றோரின் பொன்மொழிகளையும் சான்றோரின் வாழ்க்கை வரலாறுகளையும் கொண்டதாக இருக்கிறது. தஞ்சை குணா பதிப்பகத்தார் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் விலை ரூபாய் 120. இந்த புத்தகமானது இரண்டு பகுதிகளை கொண்டிருக்கிறது. முதல் பகுதியில் 31 தலைப்புகளில் சான்றோரின் பொன்மொழிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. கடவுள், பெற்றோர், முதியோர், இளைஞர், பெண்கள், குழந்தைகள், உழைப்பு, பணிவு என்று ஏறக்குறைய 31 தலைப்புகளில் சான்றோர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை குறித்து முதல் பகுதி பேசுகிறது. இரண்டாவது பகுதியானது 37 தலைப்புகளில் சான்றோர்கள் வாழ்வில் நிகழ்ந்த நிகழ்வுகளை பற்றி பேசுகிறது. சான்றோர்களுடைய வாழ்க்கை வரலாறை ஆவணப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கிற இந்த புத்தகம் எழுத வேண்டும் என்கிற ஆர்வம் எப்படி வந்தது?
இன்றைய காலகட்டத்தில் பார்க்குறோம், மனிதன் பரபரப்பாக இருக்கிறான். நேரம் செலவழித்து புத்தகத்தை அதிகம் வாசிப்பதில்லை. சில பேர் தான் வாசிக்கிறாங்க, மேலோட்டமாக தான் வாசிட்டு போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் மாத பத்திரிகை, வார பத்திரிகையில் 2 பக்க கட்டுரை, ஒரு பக்க கட்டுரையை கூட முழுசாக படிக்க மாட்டோம்.
ஆனால் அந்த துணுக்கு செய்திகளை மிகவும் ஆர்வமுடன் படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது பத்திரிகையானாலும் சரி, டெய்லி வர சமூக ஊடகங்களை கூட துணுக்கு செய்தி வந்து ஆர்வமாக படிக்கிறாங்க. மாணவர்கள் அப்படி தான். புத்தக திருவிழாவில் கூட போய் நான் பார்ப்பேன், மாணவர்கள் வாங்குகிற புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன புக்காக தான் இருக்கும். இதே பெரியவங்க பார்த்திங்கன்னா நாவல் 2 வால்யூம் 3 வால்யூம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மாணவர்கள் வந்து சின்ன புத்தகத்தான் வாங்குவாங்க. ஆக இப்போ வந்து துணுக்கு இலக்கியம்னு சொல்கிறோம். அது வந்து ரொம்ப பிரபலமாயிடுச்சு. அதுக்கு காரணம் துணுக்கு செய்தினாவே சொல்ல வேண்டிய தகவல்களை சுருக்கமாக நல்ல பொருளோடு சொல்கிறது தான். அப்படி தான் நான் யோசனை பண்ணேன், சரி துணுக்கு செய்தியாக நம்மளுடைய வாசகர்களுக்கு வழங்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதேமாரி இதில் நான் தொகுத்ததெல்லாம் இன்றைக்கி தொகுத்ததில்லை. ஏறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு முன்பு இளைஞர் பணிக்குழுவில் நான் பொறுப்பாளராக இருந்தப்ப இளைஞர் மன்றங்களுக்கு போய் டாக் கொடுப்பேன், கருத்தரங்கு செல்வேன். அதுக்காக தகவலை சேர்த்து வச்சுருந்தேன். ஆன்றோர் பொன்மொழிகள், அதே மாதிரி ஆன்றோர் வாழ்வில் நடந்த சம்பவங்கள். சமீபத்தில் பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தப்ப இதெல்லாம் இருந்துச்சு. ஓ, இதெல்லாம் இருக்க எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுதான் திருப்பி பார்த்தப்ப இதை இந்த காலத்துக்கு கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் படித்த புத்தகங்கள், அதுலேருந்து கலெக்ட் பண்ண அந்த டீட்டெயில்ஸை தான் ஒரு புத்தகமாக கொடுத்துருக்கேன் நமக்கு. இதில் என்னென்னா மாணவர்கள், குறிப்பாக இளைஞர்கள் வாசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த புத்தகத்தை தயார் பண்ணியிருக்கேன் ஃபாதர்.
சான்றோர்களுடைய துணுக்குகள் அதுவும் ஒரு பொன்மொழிகளாக சின்ன சின்ன வரிகளாக இருக்கின்றன. வாழ்க்கை வரலாறுமே ஒரு பக்கத்துக்குள்ளே முடிச்சிருக்கிறீங்க. ஏன்னா இன்னைக்கு சுருக்கமாக வாசித்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், அவசர உலகம், வேகமான உலகத்தில் வாசிக்கிற பழக்கம் இருக்கிறதே பெரிய விஷயந்தான். அந்த அளவிற்கு அதை சுவை மிக்கதாக கொடுக்க முயற்சி செஞ்சுருக்கிறீங்க.
அதோட நம்ம உலகெங்கும் போய் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிங்கன்னு சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவிலிய கோட்ஸையும் நான் கொண்டாந்துருக்கேன். அதேமாரி ஆயர்கள், திருத்தந்தையை பற்றி நான் பதிவு செஞ்சுருக்கேன் ஃபாதர்.
இந்த முதல் பகுதியில் சான்றோர்களின் பொன்மொழிகள் அது ஒரு புறம் இருக்க, என்னை மிகவும் கவர்ந்தது 10 கட்டளைகள். பக்கம் 24, 25, 26 கொடுத்துருக்கிறீங்க. நமக்கு தெரியும் மோசே கொடுத்த 10 கட்டளைகள் நம்முடைய கத்தோலிக்க பின்னணியில் இருப்பவர்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் புத்தகத்தில் கொடுத்திருப்பது நபிகள் நாயகம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த 10 அறிவுரைகள், பரமாச்சாரியார் அருளிய 10 கட்டளைகள் அப்படின்னே கொடுத்துருக்குறீங்க. இந்த மூன்றையுமே இன்னைக்கு ஒரு மக்களுக்கு புரிகிற விதத்தில் நம்ம ஒரு வாசித்து காமிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது சின்ன வயசில் நம்ம சின்ன குறிப்பிட படித்தோம் ஃபாதர். அப்போ வந்து இந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ், 10 கட்டளைகள் எல்லாருமே மனப்பாடம் வச்சுருப்போம். காலப்போக்கில் நான் சமீபத்தில் நபிகள் நாயகத்துடைய அந்த புத்தகத்தை படித்தப்ப அவர் வந்து அவங்க மக்களுக்கு 10 அறிவுரைகளை வழங்கியிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, ஆண்டவருக்கு பயப்படுங்கள், உண்மையை பேசுங்கள், கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்கள், கௌரவத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள், மோசடி செய்யாதீர்கள், பக்கத்து வீட்டாரை ஆதரித்து உதவுங்கள், அனாதைகள் மீது இரக்கம் வையுங்கள், சக மனிதர்களிடம் இனிமையாக பேசுங்கள், எல்லோருக்கும் வணக்கம் சொல்லுங்கள், பணிவுடன் வாழுங்கள். கிட்டத்தட்ட நமக்கு ஒத்து வரும் ஃபாதர். இது வந்து எல்லா மக்களும் பொருந்தக்கூடியது. அதேமாதிரி பரமாச்சாரியார் அவர்களுடைய 10 கட்டளைகள், இதுவும் பார்த்தீங்கன்னா 10 கமாண்ட்மெண்ட்ஸ் இதை பற்றி வரும். அதில் பார்த்தீங்கன்னா, காலை எழுந்தவுடன் 2 நிமிடங்களாவது கடவுளை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்க, அன்றைய நாள் நல்ல நாட்களாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்க, அடுத்த புண்ணிய நதிகள், கோமாதா, சிரஞ்சீவிகள் இங்கெல்லாம் சென்று ஒரு நிமிடமாவது நினைக்க வேண்டும். வாரத்தில் ஒரு நாளாவது அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். உன் பக்கத்தில் வாழ்பவர்களையும் மற்றவர்களையும் நேசிக்க வேண்டும். சாப்பிடும் முன் பட்சிகளுக்கோ ஆகாரம் அளித்துவிட்டு சாப்பிடவும். அன்றாடம் குறைந்தபட்சம் சக்திக்கேற்றபடி தர்மம் செய்க. நெற்றியில் தவறாது திலகம் வைத்துக் கொள்க. உறங்க செல்லும் முன் அன்றைய நாளில் நீ செய்த நல்லவை கெட்டவைகளை எண்ணி பார்க்க வேண்டும். ஆண்டவின் நாமத்தை 108 முறை உச்சரித்து விட்டு பின் உறங்குக. இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடியது. கிட்டத்தட்ட 10 கட்டளைகளையும் பொருந்தி வரும். இந்த வாசகர்கள் வந்து 3 வித வாசகர்கள் இருக்கிறதுனால இதை பதிவு செஞ்சுருக்கும் போது.
ரொம்ப ரொம்ப அருமையாக இதை படிக்கின்ற பொழுது ஒரு விஷயம் புரியுது. கட்டளைகள் என்று சொல்லுகிற பொழுது இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை பேசுகிறது. ஒவ்வொருத்தரும் அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, தங்கள் இறைவனோடு கொண்டுள்ள உறவு, தன்னுடைய தனக்கும் தனக்குமான உறவு, தன் குடும்பம், இவற்றிற்குள்ள உறவு, இதோடு சேர்ந்து சக மனிதர்கள், அண்டை வீட்டார், இன்னும் மற்றவர்கள், அந்த உறவு, அந்த மூன்று உறவையும் மையப்படுத்தக்கூடியதாக இந்த கட்டளைகள்.
ஆமாம் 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 ஃபாதர்.
அது நபிகள் நாயகம் சொன்னதாக இருந்தாலும் பரமாச்சாரியார் சொன்னதாக இருந்தாலும் இந்த உறவு நிலைகளை பேசுகிறது என்பது நிச்சயமாக தெரிகிறது.
கட்டளை
ரொம்ப அழகாக இதை பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. நம்ம இந்த புத்தகத்தின் இரண்டாவது பகுதிக்கு போவோம். சான்றோர் வாழ்வில் நடந்த சம்பவங்கள்.
பொதுவாக தெரியும் ஃபாதர், நம்ம எழுத்து பணியை எழுதுவோம் நமக்கு, ஆனால் அப்போ மதிப்பு தெரியாது. ஆனால் அதுவே வந்து பிற்காலத்தில் அது பெரும் மதிக்கக்கூடியதாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பெர்னாட் ஷாவில் அப்படி தான் ஆரம்பத்தில் அவருடைய எழுத்துக்கள் விலை போகவில்லை. அவரை வந்து வறுமையில் வாழ்னப்ப கூட அவர் எழுத்து போல. ஆனால் பிற்காலத்தில் இன்றைக்கி பெர்னாட் ஷான்னா உலக அளவில் பேசப்படுறாங்க. அவர் புத்தகம் அதிக விலைக்கு ராயல்ட்டி கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதில் என்ன சொல்ல வரேன்னா, நல்லா எழுத தெரிஞ்சவங்க எழுதுங்க. என்றைக்குமே நம்ம எழுத்துக்கு மதிப்பு இருக்குது. இப்போ நான் சொல்கிற மாதிரி இன்னைக்கு இந்த புத்தகம் வந்திருக்குன்னா 40 ஆண்டுகளுக்கு முன் நான் கலெக்ட் பண்ணது, நான் படித்ததை நோட் பண்ணி வச்சுக்கோ ஃபாதர்.
அதை இன்றைக்கி வந்து அதை ஒரு புத்தகமாக ஆவணப்படுத்தியிருக்கேன். அதனால் நம்ம படிக்கிற படிப்பு, வாசிப்பு, நம்ம குறிப்பு எடுக்கிறதுலாம் எதுவுமே வீணாக போகிறதில்ல ஃபாதர்.
எது படித்தாலும் நம்ம குறிப்பெடுத்து படித்து வச்சுக்கிறது, நம்ம எதுக்கு தயார் செய்தாலும் தயாரித்துக்கொள்வது ஒன்று.
குறிப்பை எடுத்து வச்சுக்கிறது. ஆமாம்,
இந்த பெர்னார்ட் ஷாவினுடைய வாழ்வை படிக்கிற போது எழுத்துத்துறை மட்டுமல்ல, தங்களுடைய கனவுகளை துரத்தி செல்லுகிற யாருமே என்ன துறையில் அவங்க சாதிக்க விரும்புகிறார்களோ அதில் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
நிச்சயமாக. ஆமாம்,
ஏன்னா அவர் இந்த ஒரு பழமொழியாக கூட சொல்லுவாங்க இல்லையா, முதலில் வீண் முயற்சி என்று சொல்பவர்கள் பின்பு உன்னுடைய விடாமுயற்சினால் தான் வெற்றி பெற்றாய் என்று பாராட்டுவாங்க. முதல்ல நம்ம செய்யும் பொழுது இந்த சமூகம் ஒருவேளை நம்மளை டிஸ்கரேஜ் கூட பண்ணலாம். ஆனால் நாம தான் முயற்சி எடுத்து தொடர் முயற்சி விடாமுயற்சியாக இருந்தால் அது வெற்றியாக மாறும் என்பதை அந்த பெர்னார்ட் ஷா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நிச்சயமாக நம்ம காட்டுகிறது. அதை ரொம்ப சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக அழகாக சொல்லியிருக்கிறீங்க. இவ்வளவுதான், இதுக்குள்ளே நம்ம இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு. உழைப்பை குறித்து அதில் தாமஸ் ஆல்வா எடிசனை நீங்கள் முன்மாதிரி காட்டியிருக்கிறீர்கள் 51வது பக்கத்திலே.
அதாவது கடவுள் நமக்கு வந்து 24 மணி நேரம் கொடுத்துருக்காரு ஃபாதர். அது எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம், அதில் தான் நம்ம சக்ஸஸ் இருக்குது. இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன்ட்ட போய் ஒருத்தர் கேட்டப்ப, உங்களுடைய சக்ஸஸ், உங்களுடைய வெற்றிக்கு என்ன காரணம்னா நேரம் பார்க்காமல் உழைக்கிறேன் அப்படின்னாராம். அவர் எப்போ தூங்குவார், எப்போ எழுந்திருப்பாருன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நேரம் பார்க்காமல் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை நம்ம கடைப்பிடிக்கணுங்கிறதுக்கு வந்து தாமஸ் ஆல்வா எடிசனுடைய அந்த வாழ்க்கை சம்பவம் நமக்கு ஒரு முன் உதாரணம் ஃபாதர்.
கண்டிப்பாக அதை வாசிக்கும்போது எனக்கே சிரிப்புங்கிறத விட அது எனக்கே சொல்லிக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. பல நேரங்களில் கொஞ்சம் ஒரு வேலை செய்தவுடன் ஐயோ ரொம்ப டயர்டாக இருக்கே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போமேன்னு தோணும். ஆனால் இவர் வந்து பணிகளுக்கு மத்தியில் ஒரு அரை மணி நேரம் வேலை செய்கிற இடத்துலையே தூங்குவார் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தீங்க. அவரோடு வேலை செய்பவர்களும் கூட ஏறக்குறைய 12 மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்ய வேண்டிய கட்டாயமும் இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அவரே வந்து சொல்லியிருக்கிறார், நேரம் பார்க்காம நான் உழைப்பேன், என்னுடைய அழைப்பு அந்த என்னுடைய வேலையே உழைக்கிறது தான்ப்பா, நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன், புதுசாக கண்டுபிடிக்க தேடிக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அருமையாக அதில் பதிவு பண்ணியிருக்கிறீங்க.
உழைக்கிறேன், உழைக்கிற உழைப்பு தான். ஆமாம்.
இன்றைக்கு காலகட்டத்தில் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்ற பேரில் இன்றைக்கி கொஞ்சம் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லையோ அப்படின்னு தோணுது. எதுக்கு கஷ்டப்படணும், ஸ்மார்ட்டாக வேலை செய்வோம் அப்படின்ற ஒரு பின்னணி இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அது ஸ்மார்ட் ஒர்க்குங்கிறது ஒரு வகையில் பாசிட்டிவாக இருந்தாலும் பல நேரங்களில் அது எதிர்மறையாகத்தான் இருக்கிறது. அதனால் உழைப்பு கண்டிப்பாக தேவை. அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. வெள்ளைப்புறா 15வது தலைப்பாக 62வது பக்கத்தில் கூறப்பட்டிருப்பது யாரை பற்றி நீங்களே சொல்லுங்களேன்.
Florence Nightingale father. இன்றைக்கி செவிலியர் பயிற்சி பள்ளி வரத்துக்கெல்லாம் உலகெங்கும் கூட அவர் தான் காரணம் ஃபாதர். ஆக்சுவலாக அவர் வந்து இங்கிலாந்து நாட்டில் ஒரு மருத்துவமனையில் கொலை உயிருமா குற்றுயிருமா அந்த சோல்ஜர்ஸ் இருந்தப்போ யாருமே முன் வரல. அப்போ வந்து இவங்களை குரூப்பை தான் அழைச்சிட்டு போகிறாங்க. குரூப்பை அழைச்சிட்டு போய் இவங்க வந்து அந்த சோல்ஜர்ஸை காயங்களை துடைக்கிறது, அவங்க ட்ரெஸ்ஸை துவைக்கிறது, அவங்களுக்கு உணவு அளிக்கிறது, இப்படியெல்லாம் அந்த காலத்தில் எதுவும் எதிர்பாராமல் அந்த சகிச்சுக்கிட்டு செஞ்சாங்க. அதுதான் உலக அளவில் பேசப்பட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவரை வந்து வெள்ளை புறான்னு சொல்கிறாங்க நைட்டிங்கேல். நம்ம நர்சிங் காலேஜ் இவ்வளோ நடத்துகிறோம், வருஷ வருஷம் அவர் பேரில் திருவிழாலாம் கொண்டாடுறோம். நமக்கு அவர் ஒரு அதுதான் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கில் தான் இங்கே பதிவு பண்ணியிருக்கேன்.
அதாவது செவிலிய பணி என்பதை உலகறிய செய்ததோடு மட்டுமல்லாமல் செய்யக்கூடிய பணியில் என்னுடைய வேலை இவ்வளவுதான், என்னுடைய வேலை நேரம் இவ்வளவுதான் அப்படின்னு ஒதுக்காமல் முழு ஈடுபாட்டோடு அவர்கள் செய்தது. ஏன்னா செவிலிய பணி நாங்கள் காயங்களுக்கு மருந்து போட்டு கட்டு போட்டுட்டு அதோடு முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு இல்லை.
ஆமாம் ஆமாம்
அவங்க தங்களுடைய சுற்றுப்புறங்களையும் தூய்மையாக வைத்து அந்த மருத்துவமனையினுடைய நிலையையே மாற்றி இருக்கிறார்கள். அதுதான் வந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சது.
ஆமாம் ஆமாம்.
யார் இவங்க அப்படின்னு திரும்பி பார்க்க வைத்தது. இன்றளவும் செவிலியர்களுடைய அந்த முன்மாதிரியாக பார்க்கப்படக்கூடியவர் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல். ரொம்ப அழகாக அதை பதிவு செய்திருக்கிறீர்கள்.
அதில் கூடுதல் செய்தி என்னென்னா, இங்கிலாந்து நாட்டு மகாராணியை அவங்கள அழைச்சி விருது கொடுத்து பெரிய விருந்தெல்லாம் கொடுத்து ஹானர் பண்ணாங்க. இது ஒரு சாதாரண செவிலியருக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத கேள்வி. உலகமே திரும்பி பார்த்துச்சு. அவங்க செஞ்ச சேவை தான் அது.
செய்கின்ற வேலைகளை ஆர்வத்தோடும் ஈடுபாட்டோடும் செய்தோம் என்றால் அது எப்பயுமே அதில் ஒரு நிறைவு இருக்கும், நமக்கும் மன நிறைவு இருக்கும், மற்றவர்களும் அதை கண்டிப்பாக கண்கூடாக பார்ப்பார்கள். அது நல்ல ஒரு காரியமாக பதிவு பண்ணியிருக்கிறீங்க. நாம் 28வது கட்டுரை, கைதியிடம் மன்னிப்பு கேட்ட பாப்பரசர். ஏன் கைதிகிட்ட போய் மன்னிப்பு கேட்டார்? அதை மக்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
23ஆம் ஜான் பாப்பரசர் வந்து ரொம்ப எளிமையானவர், உலக அளவுள்ள ஒரு தலைவர், நம்மளுடைய திருத்தந்தை வந்து மிகப்பெரிய ஸ்தானத்தில் உள்ளவர். அவர் பார்த்தீங்கன்னா சாதாரண மக்களோட மக்களாக நடந்து செல்வாராம். ஓய்வு நாளில் போய் கைதிகளை, அதே மாதிரி மருத்துவமனைகளை போய் நோயாளிகளை சந்திப்பார். இவர் அது மாதிரி ஒரு சிறைச்சாலைக்கு போகிறப்ப அப்பயே வந்து எல்லாம் குழு புகைப்படம் எடுத்துக்க சொல்லுவாங்க. அதில் ஒரு தண்டனை கைதி வந்து இவர் வராருன்னு முத நாள் சொன்னோடனே இவர் படமாக வரைஞ்சி ரெடியாக வச்சுருந்தாப்புல. ஆனால் காவலர்கள் அதை அனுமதிக்கலை, அதெல்லாம் முடியாது அப்படின்னோடனே, இருந்தாலும் விடாமுயற்சியாக அந்த படத்தை அவர்கிட்ட எப்படி கொடுத்துடணும் அப்படின்னு இவர் வந்து தீவிரமாக கண்காணிக்கக்கூடிய கைதி, அதனால் அடைச்சி வச்சுருந்தாங்க. மற்றவங்களாம் கூட ஃபோட்டோ எடுத்தாங்க. இப்போ இவர் திருத்தந்தை அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த ரூமை கடக்கும் பொழுது இவன் அந்த ஃபோட்டோ தூக்கி காமிக்கிறான். காமிச்சோன்னா அவர் பார்த்துட்டு சரி காமிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ப்ளஸ் பண்ணிவிட்டு அப்படியே கடந்து போகிறாரு. ஆனால் அவனுக்கு வந்து பெரிய மன வருத்தம், என்னடா திருத்தந்தை வந்து இது மாதிரி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் பேசுகிறான். இதை பத்திரிக்கை செய்தியில் அடுத்த நாள் தலைப்பு செய்தி வந்துடுது, பரபரப்பாக வந்துடுச்சு. ஒரு கைதி ஏமாந்துட்டாருன்னொன்னு திருத்தந்தையவர் வந்து காலையில் பார்த்தோன்னே உடனே அவருடைய ஆஃபீஸர்ஸ்லாம் அவங்களுடைய செக்ரட்டரி பிஷப் அனுப்பிச்சு அந்த பையனுடைய ஃபோட்டோ வாங்கிட்டு வர சொல்லுங்கள், வாங்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்கள் அப்படின்னோன்னா பொய்யை அவர் சொல்கிறாங்க. இது ஒரு உதாரணம் ஃபாதர். யார் இது மாதிரி செய்வா? நமக்கு கண்டுக்காமல் இருந்திருக்கலாம். இது வந்து உலகுக்கெல்லாம் இருக்கிற செய்தி. பதவி முக்கியம் இல்லை, யார் சின்ன தவறு இருந்தால் கூட நம்ம போய் மன்னிப்பு கேட்கணுங்கிறத ஆழமாக பதிவு செஞ்சுருக்கேன் ஃபாதர்.
ஆக்சுவலாக அவருடைய தவறு அப்படின்னு இல்லை, அவருக்கு தெரியாது, அவர் படத்தை தான் கொடுக்கறதுக்காக தான் நீட்டியிருக்காருன்னு தெரியாது.
தெரியலை, கவனக்குறைவு. ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் அவருடைய எண்ணத்தை மதித்து தன்னுடைய ஆட்களை அனுப்பி அவர் மன்னிப்பு கோரியதோடு அந்த படத்தையும் வாங்கிக்கிட்டாருன்ற அந்த ஒரு விஷயம். திருத்தந்தையர்கள் எப்பயுமே இது மாதிரியான முன்னுதாரணம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அவங்க கையெழுத்து போடும் பொழுது ஊழியர்களுக்கெல்லாம் ஊழியன், கடை ஊழியன் அந்த மாதிரி தான் எழுதி தான் கையெழுத்து போடுறாங்க. அதுவே வந்து தாங்கள் இறை ஊழியர்கள் என்பதை திரும்ப திரும்ப நினைவுபடுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. ரொம்ப அருமையாக அதை பதிவு பண்ணியிருக்கிறீங்க. இதில் வாசிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த இன்னொரு ஒரு மனிதர், அவரை பற்றி எவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, 32வது தலைப்பில் கொடுத்துருக்கிறீங்க. இந்தியா வல்லரசாகணும்னா இதை இந்தியா முழுக்க செஞ்சு ஆகணும், கொசுக்களை ஒழித்த நகரத்தந்தை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் 91ஆம் பக்கத்தில்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நினைச்சா ஒரு பெரிய மாற்றத்தையே உருவாக்கலாங்கிறது இவருடைய நிகழ்வு நமக்கு எடுத்துக்காட்டாக தெரிவிப்பதர். இவர் வந்து நகரசபை தலைவர். அவர் வந்து பிரபலமான டாக்டர். அவர் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா டாக்டரு. அந்த கும்பகோணத்தில் எடுத்திங்கன்னா ஒரு காலத்தில் ஒரே கொசு தொல்லையாக இருந்துச்சு, ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ தான் நகரசபை தேர்தல் வருது. அப்போ வந்து மக்கள் நீங்கள் நில்லுங்க அப்படிங்கிறப்ப அப்புறம் அவர் சாதாரணமாக வாக்குறுதி கொடுப்பாங்களே, சரி நான் நின்னா கொசு தொல்லையை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் மாதிரி பதவி ஏற்ற அடுத்த நாளே என்ன செஞ்சார், ஸ்கூல் பாய்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வாலண்டியர்ஸ், அந்த 30 வார்டு இருக்குன்னா 30 வார்டையும் பிரித்து நீங்கள் அந்தந்த இடத்துல கொசு ஏன் உற்பத்தி ஆகுது, கொசு எங்கெங்கே உற்பத்தி ஆகுதுன்னு பாருங்கிறப்ப அங்கெல்லாம் ஸ்டேக்னேஷன் ஆஃப் வாட்டர். அப்புறம் வந்து நகராட்சி அலுவலர் பணியாளர்கள், தூய்மை பணியாளர்களை வந்து அவங்க எங்கெங்களை சொல்லுவாங்களோ அங்கே போய் நீங்கள் மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் அந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது ஒரு ஊரில் வந்து மக்களும் அரசும் சேர்ந்து செஞ்சால் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டாடலாங்கிறதுக்கு இவர் தான் ஒரு உதாரணம். அப்போ வந்து அவங்க செய்கிறாங்க. அப்புறம் ஒரு டே ஃபிக்ஸ் பண்ணுறாரு, இன்றைக்கி வந்து கொசு ஒழிப்பு நாளுன்னு சொல்கிறாரு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருமே வேலைக்கு போகக்கூடாது, அந்தந்த பகுதியில் கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபடணும்னு சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் அந்த ட்ரைனேஜ் தேங்கிருச்சுன்னா அதை ஓட விட்டாங்க. அதேமாரி மருந்து அடிக்கிறதுக்கு நகராட்சியிலேருந்து போனாங்க. மாணவர்கள்லாம் எந்தெந்த குப்பையில் சாக்கடையில் இருந்த அந்த கழிவெல்லாம் எடுத்து போட்டாங்க. பார்த்திங்கன்னா ஒரே மாதத்தில் முற்றிலும் கொசு ஒழிக்கப்பட்டது. MS Swaminathan கேள்விப்பட்டிருப்பீங்க, இயற்கை விஞ்ஞானி. அவருடைய அப்பா தான் இவர், சாம்பசிவன்ட்டு. கும்பகோணம் நகராட்சி தலைவராக இருந்து இந்த பணியை செஞ்சுருக்காரு. இன்றைக்கும் வந்து அவர் மக்கள் பேசுகிறாங்க. பல ஆண்டுகள் கடந்துருச்சு, அவர் இறந்துட்டார். இருந்தும் அவரை மக்கள் பேசுகிறாங்கன்னா இதுதான் மக்கள் பணியை செய்தால் நல்ல சிறப்படையலாங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
ஒருபுறம் நிர்வாகத்தின் கையில் நிறைய இருக்கிறது, பல நேரம் நம்ம நிர்வாகத்தை குறை சொல்கிறோம், நிர்வாகம் ஒழுங்காக வேலை செய்யலைன்னு. அதே நேரத்தில் மக்களாகிய நமக்கும் பொறுப்பு இருக்கிறது. கண்ட இடத்துல கண்ட மாதிரி குப்பையை தூக்கி போட்டு நம்முடைய தெருவை அசிங்கப்படுத்திட்டு நகராட்சி சுத்தம் பண்ணலை அப்படின்னு அவங்கள குறை சொல்கிறதை விட அவர்களோடு சேர்ந்து நகராட்சி பணியாளர்களும் அவங்களும் பணியாளர்கள் தான், நாமும் இணைந்து செயல்பட்டால் நம்முடைய பகுதியை சுத்தமாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாகவும் தேவையானது, காலத்தின் தேவையாகவும் இருக்கிறது. ஏன்னா நம்ம தெருக்கள் இன்றைக்கும் நிறைய தெருக்கள் இன்னும் சுகாதார சீர்கேட்டோடு தான் இருக்குது. தண்ணி தேங்கக்கூடிய இடம், மழைநீர் தேங்கக்கூடிய இடமாகத்தான் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஒவ்வொருத்தரும் ஒரு பொறுப்பெடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பகுதியை சுத்தமாக வைத்துக்கொள்ள முடியும். ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. 18வது கட்டுரை, ஆசிரியரை திருத்திய மாணவன். யார் அந்த மாணவன்? 67ஆம் பக்கத்தில்.
முற்காலத்தெலாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் ஸ்கூலில் வந்து நோட் புக்ஸு அந்த ஸ்டேஷனரிலாம் ஸ்கூலில் தான் வாங்கணும், வாத்தியார் தான் வாங்கணும்னு சொல்லி அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு விதி இருந்துச்சு ஃபாதர். அதை வந்து ஒரு மாணவன் எய்த்து கேட்குறான், ஏன் நீங்கள் தான் வாங்கணுமா நாங்கள்? ஏன்னா அவன் தெரியாதனமாக அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டேஷனரி போய் நோட் புக்ஸ் வாங்கிடுறான். இது வந்து அந்த ஆசிரியர் கவனத்துக்கு வந்துடுது. கூப்பிட்டு அடுத்த நாள் கண்டிக்கிறாரு, நீ எப்படி ஸ்கூல் விதியை மீறலான்னொன்னே இவர் மையம் ஏற்று கேட்குறான் நமக்கு, அது எப்படி நீங்கள் சொல்லலாம், நமக்கு நாங்கள் இங்கே தான் வாங்கணுன்ட்டு எப்படி நீங்கள் சொல்லலாம், விதி இருக்கா அப்படின்னோடனே அப்போ நீங்கள் எப்படி ஹெச்எம்கிட்ட போய் சொல்கிறாங்க, இது மாதிரிலாம் தொந்தரவு பண்ணால் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படின்ட்டு. அப்புறமா அவர் தலைமை ஆசிரியர் மாணவருடைய கோரிக்கையை புரிஞ்சிக்கிட்டு, இல்லை இனிமேல் நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கலாம், ஸ்கூலில் வாங்க வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னார். இது மாதிரி ஒரு சிறிய மாணவர் பருவத்தில் அந்த எய்த்து கேள்வி கேட்டவர் யாருன்னா நம்மளுடைய இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார்பாய் வல்லபாய் பட்டேல் தான். அந்த இளம் வயசுலே பாருங்கள், அவருக்கு அந்த எண்ணம் இருந்திருக்கு, நியாயம் கேட்கணும் போகணுன்ட்டு.
ஆசிரியர்களை பெருமையாக பேசக்கூடிய மதிக்கக்கூடிய நம்முடைய நாட்டில் சில நேரங்களில் இது போன்ற தவறான நிகழ்வுகளும் இருக்கிறது. அதையும் எதிர்த்து கேள்வி கேட்ட பெருந்தலைவர்களும் இருக்கிறார்கள். இது வந்து நமக்கு இன்றைக்குமே வந்து அதில் நீங்கள் அந்த ஒரு இதை சொல்லியிருப்பீங்க, அந்த பையன் கேட்குறான், நீங்கள் போதிக்கக்கூடியவர், வியாபாரி அல்ல, நான் உங்கள்கிட்ட தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிற அந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி கல்வியே பல நேரங்களில் வியாபாரம் ஆகிக்கிட்டு இருக்கோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கிறது.
இரண்டு பக்கமும் சமூகத்தில் இது ஆட்சி நிலையிலும் சரி, நம்முடைய பொதுநிலையினரிலும் சரி, நம்ம இதை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணம். அந்தந்த பணியில் இருப்பவர்கள் அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படக்கூடிய காலத்தின் கட்டாயமும் தேவையும் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் அந்த 26இல் வீரமிகு இளைஞன், ஒரு கல்லூரி பேராசிரியர் சம்மந்தமில்லாமல் மாணவர்களை தண்டிக்கக்கூடிய ஒரு நிலை வருகிற பொழுது அதை கேள்வி கேட்கக்கூடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய அந்த வாழ்க்கை வரலாறையும் நீங்கள் அதில் சொல்லியிருக்கிறீங்க. ஆக இந்த 37 கட்டுரைகளும் சிறந்த சான்றோருடைய வாழ்வில் நடந்த நிகழ்வை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. இது வாசிக்கின்ற பொழுது நமக்கும் இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக நம்முடைய தலைமை பண்பை, நம்முடைய வாழ்விற்கான கேள்விகளை எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக இதை வாசிப்பவர்கள் நிச்சயமாக அத்தகைய பயனை அடைவார்கள், ஒரு பகுத்தறிவு நிலையில் உயர்வார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த அருமையான புத்தகத்தை ஏறக்குறைய 40 ஆண்டுகள் நீங்கள் உழைத்ததை ஒரு புத்தகமாக கொடுத்திருக்கிறீங்க. இந்த புத்தகத்தை வழங்கிய உங்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
அன்பிற்குரியவர்களே, புதிய படைப்புகளை தரக்கூடிய ஆசிரியர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி இந்த puthagampesugirathu. நமது மத்தியில் இன்னும் படைப்புகளை படைத்திருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய எழுத்துக்களையும் நாங்கள் உலகறியச் செய்கிறோம். கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் உங்களுடைய புத்தகங்களையும் இந்த puthagampesugirathu நிகழ்ச்சியில் அறிமுகம் செய்ய ஏதுவாக இருக்கும். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.